நீங்கள் வெள்ளியங்கிரி மலைக்கு போகணுன்னு நினைக்கிறீங்கன்னா இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். வெள்ளியங்கிரி மலைக்கு யாரெல்லாம் போகலாம், யாரெல்லாம் போகக்கூடாது, வெள்ளியங்கிரி மலையில் ஏன் உயிரிழப்பு ஏற்படுது, எல்லாமே இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வெள்ளியங்கிரி மலை பயணம் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி பன்னெண்டில் ஆரம்பித்தாங்க. ஆரம்பிச்சதுலேருந்து இதுவரையும் பார்த்தீங்கன்னா ஐந்து பேர் பலியாகியிருக்காங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மே இந்த ரெண்டு மாதம் வரையும் அலோவ் பண்ணுவாங்க. நீங்கள் வெள்ளியங்கிரி மலைக்கு போகணுன்னு பிளான் பண்ணி இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் என்ன யோசிச்சுட்டு போங்க. உங்கள் உடல் தகுதியெல்லாம் கரெக்டாக இருக்கா இல்லையா அப்படின்னு செக் பண்ணிவிட்டு போங்க. வெள்ளியங்கிரி மலை யாரெல்லாம் ஏறக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா சுகர் இருக்கிறவங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுவாச பிரச்சனை இருக்கிறவங்க, இதய நோய் இருக்கிறவங்க, ஆஸ்துமா இருக்கிறவங்க, உடல் பருமன் அதிகமாக இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளியங்கிரி மலையை ஏறவே கூடாதுங்க. சின்னதாக சளி, இருமல், ஃபீவர் இருந்தாலுமே இந்த வெள்ளியங்கிரி மலையை ஏறதை தவிர்த்துருங்க. ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளியங்கிரி மலை பயணம் ரொம்பவே கடினமானதுங்க. கிட்டத்தட்ட ஒரு ஆறு கிலோமீட்டர் தூரம் நம்ம மலை ஏறுற மாதிரி இருக்குங்க. யாரெல்லாம் இந்த மலையை ஏறலான்னு பார்த்தீங்கன்னா நல்ல உடல் தகுதி உள்ளவங்க மட்டும்தாங்க இந்த மலையை ஏற முடியும். எனக்கு உடம்புல எந்த பிரச்சனையும் இல்லை, என்னால் ஏற முடியும் அப்படிங்கிறவங்க மட்டும்தாங்க இந்த மலையை ஏற முடியும். நல்ல உடல் தகுதி இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் மலை ஏறும்போது ரொம்பவே பொறுமையாக ஏறணுங்க. இதுதாங்க ரொம்ப ரொம்ப முக்கியம் மலையேற்றத்தில். நல்ல உடல் தகுதி இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே உள்ளவங்கலாம் பார்த்தீங்கன்னா இந்த மலை பயணத்தை தவிர்த்துறது ரொம்பவே நல்லதுங்க. உயிரிழப்பு ஏற்படுறதுக்கு முக்கிய காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா மலைக்கு மேலே ஆக்சிஜனோட லெவல் கம்மியாக இருக்குங்க. நம்ம மலை மேலே ஏற ஏற பார்த்தீங்கன்னா ஆக்சிஜன் லெவல் குறைஞ்சிக்கிட்டே போகும். அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அங்கங்கே நம்ம உட்காந்துட்டு பொறுமையாக தண்ணி குடிச்சிட்டு மலை ஏறணுங்க. தொடர்ச்சியாக மலை ஏறத்தை பார்த்தீங்கன்னா மலை ஏறக்கூடாதுங்க. மொத்தம் இந்த வெள்ளியங்கிரி மலை பார்த்தீங்கன்னா ஏழு மலைங்க. நம்ம ஒரு ஒரு மலையும் கம்ப்ளீட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு இருபது நிமிஷம் நம்ம ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகலாங்க. தாராளமாக இருபது நிமிஷம் நம்ம ஓய்வு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம அடுத்த மலையை ஸ்டார்ட் பண்ணலாங்க. பொறுமையாக ஏறுங்க. பொறுமையாக ஏறினாவே பார்த்தீங்கன்னா நம்ம உயிரிழப்பை தவிர்த்துடலாங்க. அங்கங்கே ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஏறுங்க. அப்போ தாங்க நம்மளோட இதயம் மற்றும் நுரையீரலுக்கு வந்துட்டு ஓய்வு கிடைக்கும். ரெஸ்ட் எடுக்காமல் நீங்கள் தொடர்ச்சியாக ஏறுனீங்கன்னா ரொம்ப கஷ்டமாயிடுங்க, பார்த்துக்கோங்க. நீங்கள் நைட்டில் மலை ஏறுறீங்கன்னா பார்த்தீங்கன்னா நைட்டில் வந்துட்டு ஆறாவது மலை ஏழாவது மலையெல்லாம் பார்த்தீங்கன்னா கடுமையான பனி மற்றும் குளிர் இருக்குங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இங்கே கீழேயே ப்ரிப்பேர் ஆகிட்டு போயிருங்க. பனி அதிகமாக இருக்கிறதுனாலையும் பார்த்தீங்கன்னா மூச்சு திணறல் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குங்க. அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக இரவில் மலை ஏறுறீங்கன்னா நீங்கள் யோசிச்சுட்டு உங்களால் முடியும், என்னால் பனியெல்லாம் சமாளிக்க முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மட்டுமே மலை ஏறுங்க. இல்லைன்னா காலையில் ஆறு மணிக்கு அழகாக ஏறி பகலில் ஏறுங்க, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்குங்க. மலை ஏறும்போது பார்த்தீங்கன்னா தண்ணி ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நீங்கள் அங்கங்கே தண்ணியை குடிச்சிட்டு ஏறுங்க. தண்ணி இல்லாமல் தண்ணியை குடிக்காமல் மலை ஏறாதீங்க. இது ரொம்ப ரொம்ப தவறான முடிவு. நீங்கள் கீழேயே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு லிட்டர் கிட்டத்தட்ட தண்ணியை எடுத்துகிட்டு போயிருங்க. மேலெல்லாம் வந்துட்டு அதிகமாக கூட்டம் இருக்கும். மேலே இருக்கிற சுனையிலையும் அதிகமாக தண்ணி கிடைக்கிறது கஷ்டமாக இருக்குங்க. மேலே கடையிலையும் பார்த்தீங்கன்னா அதிகமான ரேட் இருக்குங்க. அதனால் நீங்கள் கீழேயே தண்ணி வாங்கிட்டு வந்துடுங்க. மலை ஏறத்துக்கு முன்னாடி நாள் நைட்டு பார்த்தீங்கன்னா நல்லா தூங்குங்க. நல்லா தூங்கிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு அடுத்த நாள் மலை ஏறுங்க. ஏன்னா தூங்காமல் தூக்கம் இல்லாமல் மலை ஏறாதீங்க, ரொம்பவே கஷ்டமாக இருக்கும்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மலை ஏறும்போது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கூட மலை ஏறுங்க, தனியாக மலை ஏறாதீங்க. ஏன்னா அதுவும் ஏதாவது ஆயி-, இடையில ஏதாவது ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு யாருமே இல்லாமல் போயிடும். அதனால் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கூட மலை ஏறுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் மலை ஏறும்போதும் பார்த்தீங்கன்னா உங்களால் முடியலன்னா கொஞ்சம் பொறுமையாக மலை ஏறுங்க. நீங்கள் ரெஸ்ட் எடுத்துகிட்டு பொறுமையாக ஏறுங்க. நம்மளோட நண்பன் போகிறானே அப்படின்னு சொல்லிட்டு நாமளும் வந்துட்டு சீக்கிரமாக போகணுங்கிற அவசியம் இல்லைங்க. நம்ம பொறுமையாக போகலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரமும் பார்த்தீங்கன்னா வெள்ளியங்கிரி ஆண்டவரோட சன்னதி திறந்தே இருக்குங்க. அதனால் நீங்கள் பொறுமையாக ஏறுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட போகும்போதும் பார்த்தீங்கன்னா யாராவது முடியாமல் கஷ்டப்பட்டு பொறுமையாக ஏறுறாங்கன்னா அவங்களுக்கு யாராவது ஒருத்தவங்க உங்க கூட இருந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி பொறுமையாக அவங்களையும் கூட அழைச்சிட்டு போங்க. விட்டுட்டு போகாதீங்க, தனியாக விட்டுட்டு போகாதீங்க. மலை ஏறும்போது பார்த்தீங்கன்னா போட்டி போட்டு மலை ஏறாதீங்க, அது ரொம்பவே தவறான முடிவுங்க. அதனால் பொறுமையாக ஏறுங்க, என்ஜாய் பண்ணி ஏறுங்க. அங்கங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் ரசிச்சுட்டே ஏறுங்க. இயற்கையை ரசிக்கிறதுக்கு நிறைய இடங்கள் இருக்குது நம்ம வெள்ளியங்கிரி மலையில். நீங்கள் அழகாக நடந்துகிட்டே ரசிச்சுட்டே ஏறுங்க. போட்டி போட்டு ஏறாதீங்க, பொறுமையாக போங்க. அங்கங்கே ரெஸ்ட் எடுத்துகிட்டு அழகாக செல்ஃபி எடுத்துகிட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு பொறுமையாக ஏறுங்க. உங்களோட நண்பன் பார்த்தீங்கன்னா பொறுமையாக ஏறுறான்னா அவனால் முடியல அப்படின்னு சொன்னால் அவனை ஓட்டாதீங்க. அது அதுவும் ரொம்ப தப்பான முடிவுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களால் முடியுது அப்படிங்கிறதுனாலையும் நீங்கள் ஃபாஸ்ட்டாக ஏறாதீங்க. கெத்து காட்டணும்னு நீங்கள் ஃபாஸ்ட்டாக ஏறுறதும் ரொம்ப தவறான முடிவுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இரவு நேரத்தில் ஏறுறவங்க பார்த்தீங்கன்னா ஆறாவது மலையில் உள்ள ஆண்டி சுனையில் குளிக்காதீங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா பகல்லே தண்ணி ஜி-, ரொம்ப ஜில்லுன்னு இருக்குங்க. அப்போ நைட்டில் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா அதில் குளிக்கிறதுனாலையும் பார்த்தீங்கன்னா நமக்கு ஏதாவது வந்துட்டு விபத்து ஏற்படுறதுக்கு ஆப்-, வாய்ப்பு இருக்குங்க. அதனால் நீங்கள் வந்துட்டு ஆறாவது மலையில் உள்ள ஆண்டி சுனையில் குளிக்க நைட்டில் குளிக்கிறத தவிர்த்துடுங்க. ஏன்னா தண்ணி ரொம்ப ஜில்லுன்னு இருக்கும். குளித்தா கை கால்லாம் ரொம்ப நடுக்கம் எடுத்துருங்க. அப்புறம் ஏழாவது மலை ஏறுறது ரொம்ப கஷ்டமாயிருங்க, பார்த்துக்கோங்க. அதனால் வந்துட்டு ஆறாவது மலையில் உள்ள ஆண்டி சுனையில் நைட் நேரம் குளிக்காதீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நைட்டில் ஏறுறவங்க டார்ச் லைட் எடுத்துகிட்டு போங்க. ஃபோன் லைட்டை நம்பி போகாதீங்க. அது அதுவும் இன்னும் பார்த்தீங்கன்னா ஹெட்லைட் இருந்ததுன்னா ரொம்பவே பெட்ருங்க. ஏன்னா நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு கை ப்ளஸ் ரெண்டு காலையும் யூஸ் பண்ணி ஏறுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இடத்துலலாம் ஹெட்லைட் இருந்துச்சுன்னா நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நைட் நேரம் போகிறவங்க கண்டிப்பாக டார்ச் லைட் எடுத்துகிட்டு போங்க, மறக்காமல் எடுத்துகிட்டு போங்க. அது உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க, பார்த்துக்கோங்க. ஒவ்வொரு மலையும் கம்ப்ளீட் பண்ணும்போது ஒரு இருபது நிமிஷம் பிரேக் எடுத்துகிட்டு ஏறுங்க. பொறுமையாக ஏறுங்க, நிதானமாக ஏறுங்க. ஏன்னா அவசரம் வரும், அவசரம் இல்லைங்க. ஏன்னா இருபத்தி நாலு மணி நேரமாக வெள்ளியங்கிரி ஆண்டவரோட சன்னதி திறந்திருக்கும். அதனால் வந்துட்டு நீங்கள் அர்ஜென்ட்லாம் படாதீங்க. கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் பொறுமையாகவே ஏறி போங்க. நீங்கள் மலை ஏறும்போது பார்த்தீங்கன்னா உங்களோட தண்ணி பாட்டிலை கை கூடவே வச்சுக்கோங்க. உங்களால் மலை ஏற முடியலன்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டுக்கிட்ட தண்ணி பாட்டிலை கொடுத்துட்டு நீங்கள் தனியாக எம்டியாக ஏறாதீங்க. பேக் கூட கொடுத்துருங்க, ஆனால் தண்ணி பாட்டிலை வந்துட்டு கையோடு வச்சுட்டு பொறுமையாக ஏறுங்க. மலை ஏறும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பொறுமையாக ஏறுங்க. நம்மளோட உடம்பு ஒத்துழைச்சாலும் பரவாயில்ல, நீங்கள் பொறுமைங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நீங்கள் வெள்ளியங்கிரி மலைக்கு போகிறதா இருந்தால் கண்டிப்பாக சேஃபாக போயிட்டு வாங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாராவது போகிறாங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக யூஸ் ஆகும். நீங்களும் போகிறீங்க அப்படின்னா உங்களோட உடல் தகுதியெல்லாம் செக் பண்ணிவிட்டு போங்க, நான் இந்த வீடியோவில் சொன்ன மாதிரி.
அப்படியா?